உலகெங்கும் வாழக்கூடிய தேவர் மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை பகுதிகளில் இருக்கக்கூட நிறையா மக்களை வந்து நம்ம அவங்களுக்கான மீட்பு பணிகளுக்கும் அவங்களுக்கான நிவாரணப் பணிகளுக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு பகுதிகளாக கொண்டு போய் அவங்களுக்கான நம்மளால் முடிஞ்ச வெள்ள நிவாரண நிதிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி நமது சிவகாசி தேவர் ஆடையகம் சார்பாக 1.5 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஆடைகளை இங்கே இருக்கக்கூடிய கைலாசபுர மக்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். அந்த பணியை தேவர் மீடியா மூலமாக பார்த்துட்டு சென்னையில் இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் பிரவீன்குமார் அவங்க முக்குலத்தோர் முன்னேற்ற மக்கள் அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு வாலண்டியர்ஸாக வந்து அவங்களாகவே நம்ம தேவர் மீடியா மூலமாகவும் பசும்பொன் சித்தர் அறக்கட்டளை மூலமாகவும் தேவர் ஆடையகம் மூலமாகவும் இணைந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த திருநெல்வேலி பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட போர்வைகள், நைட்டிகள், கைலிகள், சட்டைகள், அன்றாட உணவுப் பொருட்களான அரிசி இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது போக நமது குழந்தைகளுக்கான பிஸ்கட்டு, இந்த ரஸ்க்கு இதெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது போக இன்னைக்கு நம்ம தேவர் ஆடையகம் மற்ற பகுதிகளில் நமது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 குடும்பங்களுக்கான அரிசி பைகளையும் இன்னைக்கு கொடுக்குறாங்க. இதோடு சேர்ந்து இன்னைக்கு தேவர் மீடியாவும் இன்னைக்கான களப்பணியில் நம்ம ஈடுபட்டிருக்கோம். இந்த வெள்ள நிவாரண இந்த உதவிகளை பார்த்துட்டு வரக்கூடிய அடுத்த தன்னார்வலர்கள் யாராக இருந்தாலும் சரி, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம களப்பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உலகெங்கும் இருக்கும் முக்குலத்து சொந்தங்கள் அனைவருக்கும் தேவர் மீடியா வாயிலாக நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி சென்னையில் புயல் வெள்ள சேதம் ஏற்பட்ட போதும் சரி, இப்போ தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் பெரும் வெள்ள சேதம், உயிர் சேதம் உட்பட அனைத்து சேதங்கள் ஏற்பட்ட போதிலும் தேவர் மீடியா களத்தில் முழு ஆராய்ச்சி பண்ணி எங்கே பாதிப்பு, என்னென்ன பிரச்சனை, யாருக்கு என்ன தேவைன்னு சொல்லி கடந்த ஒரு 3 நாட்களாக தேவர் மீடியா மகேஷ் என்னுடைய கூட பிறக்காத ஒரு தம்பி அப்படி சொல்லலாம். ஏன்னா எங்கே பிரச்சனை அங்கே இருக்கிற உடனுக்குடன் இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து இங்கே திருநெல்வேலியில் இந்த கைலாசபுரத்தில் பிரச்சனை நடக்குதுன்னா அந்த தேவர் மீடியா வாயிலாக தான் எங்களுக்கு தெரிய வரும். அது மேலே இந்த மாதிரி ஒரு சேவையை செய்கிறது முதல்ல அவருக்கு ஒரு பெரிய ஒரு அந்த தோழர்கள், தேவர் மீடியா தோழர்கள் நான் முழுக்க முழுக்க நான் நன்றியை நான் நிறைய சொல்லியே ஆகணும். ஸோ எங்களை பார்த்து இன்றைக்கி வந்து கைலாசபுரம் பகுதியில் வந்து ஒரு 500 குடும்பங்களுக்கு தேவையான நைட்டி, லுங்கி, டவலு, ஷர்ட்ஸு, பிஸ்கெட்டு, ரஸ்க் ஆகிய அத்தியாவசிய அடிப்படை பொருட்கள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களை பார்த்து மேலும் மேலும் இன்னும் தன்னார்வலர்கள் முன் வந்து இந்த மாதிரி ஒரு உதவியை நீங்கள் செய்யணும்னு என் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தேவர் புகழ், வளர்க தேவர் மக்கள். வாங்கணும்ல அது சார்.
இந்த ரெக்கார்டை பூரா வாங்கணும்னா இதுக்கே 6 மாசம் அலையணும்.
என் ஆதார் அட்டையெல்லாம் எல்லாம் போயிட்டு.
பீரோலே போயிட்டு பேக்கோட பையன் வேற இருக்காங்க.
பையன் வேற, மூத்த பையன் வேற வந்தானே.
இதான் நம்ம இங்கே வந்தாப்புல அவர் தானே. சரி சரி
மூத்த வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான்.
இந்த இருக்கு போட்டா வேற பாருங்க.
சரி சரி சரி.
ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான்.
இந்த இருக்கான் பாருங்க.
ஆ
ரொம்ப கஷ்டப்பட்டு
அப்பா உங்களை மாதிரி புண்ணியமா மாதிரி
அதான் மாறி சொல்லுவான்.
சரி, இங்க இருங்க,
மாரி செல்வா தேவர்.
வம்பாக்கிட்டு நான் கஷ்டத்துல
ரொம்ப கஷ்டம்.
சரி சரி, அழுகாதே அழுகாதேம்மா அழுகாதேம்மா அழுகாதே. ஏம்மா அழுகுறீ? விடுங்கம்மா.
இருக்க இடம்ல நான் எங்க போவேன்?
அவன் போட்டான்.
அமைப்புல இருந்துக்கமே அது வேகமான மாதிரி தெரியுது, வேகமான மாதிரி. சரி அழுகாதேம்மா. ஏமா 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 ஏமா.
20 மணி ஆக்சிடென்ட்
இந்தா அம்மா இருக்காங்க, நாங்கெல்லாம் பக்கத்துல இருக்கோம். ஏய் சொல்லுங்கம்மா, ஒன்றும் எதுவும் அழுகாதேம்மா, விடுங்கம்மா.
கொஞ்சம் இதுங்களுக்கு கொஞ்சம் குடியிருக்க வீடு மட்டும் ஏதாச்சும் உதவி பண்ணணும்.
கண்டிப்பாம்மா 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 கண்டிப்பாம்மா.
நீங்க கொஞ்சம் நல்லா இருப்பீங்க.
நாங்களும் ஒரு பங்கு பண்றோம், உங்களால் முடிஞ்ச.
இந்த ஒண்ணு செய்யுங்க. வேற அந்த ஒரு பையன் தான் பாவம், அவனும் ஜோம்பலாம் வந்து இவருக்கு இடுப்பு போய் நடக்க முடியாது.
ரொம்ப கஷ்டப்படுதாங்களே. காதுல போட என்ன ஒரு இப்போதைக்கு ஏதாச்சும் ஒரு கம்மலை கூட அடை வைக்கிறதுக்கு வழி இல்லைண்ணே.
இந்த கம்மோடு தான் நடக்கணும். நான் தான் அந்த பையன் தான் கரும்பு செஞ்சு கஞ்சி குடிக்கிறேன். ஒண்ணும் இல்லை, காதில் கூட கம்மோடு இல்லை, கயிறு கூட கருத்து கயிறு நல்லா எவ்வளோ கஷ்டம் இருக்கையிலே அப்படி வீடு போயிட்டு வீட்டில் அன்னைக்கு அன்னைக்கு கஞ்சி காய்ச்சி குடிப்போம் தான் நினைக்கிறேன்.
காதுல கூட கவரிங் தான் போட்டிருக்கு. ரொம்ப கஷ்டப்படுது. அன்னன்னைக்கு பாடுபட்டு கஞ்சி குடிச்சிச்சு.
வீடெல்லாம் அசைஞ்சிருச்சு, சாஞ்சிருச்சு.
அவன் ஒண்ணும் செய்ய முடியாது.
விழுந்துருமே இந்த விட்டுருங்க.
எல்லாம் சாப்பா போயிட்டு
அண்ணே இது
பூரா இந்த பாருங்க, ஒண்ணுமே இருக்க முடியாது. ரொம்ப மோசமாயிட்டு. நான் நல்லா இருந்து நல்லா வந்து கிழங்கு வியாபாரம் பார்த்து கஞ்சி தான் குடிக்க முடிஞ்சிச்சு. ஒன்றும் செய்ய முடியல என்னால.
ஆள் ஒன்றுன்னு பொத்திக்கிறேன். இதாங்கம்மா இப்போதைக்கு இதை வச்சுக்கிறேங்கம்மா. ஆ இதெல்லாம் அம்மா கிட்ட சொல்லுங்க. ஆ சொல்ல மாட்டேன், நான் மகேஷ் கூட வச்சுக்கிறேன். சரி அழுகாதியம்மா அழுகாதியம்மா அழுகாம அழுகாதியம்மா இருங்கம்மா.
சரி
சரி சரி சரி சரி.
ஏக்கா.
இந்த வீட்டையும் இங்கே இந்த அம்மாவதையும் அந்த வீடு தேவர் மீடியாவில் காட்டினது எங்களுக்கு.
ஆமா அக்கா, நீ பேசினே இல்ல, அதை பார்த்துட்டு வந்திருக்காப்ல.
நீங்கள் சொன்னீங்களா, நின்றுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா, சகதியில் நைட்டிட்டுலாம் எங்கேயாவது வாங்கினேன். அதை இது மூலமாக பார்த்துட்டா சென்னையிலேருந்து வந்திருக்கோம்மா.
ஆ சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப எதுக்கும்மா நன்றி சொல்கிறீங்க? நாங்கள் உங்களுக்கு பணிவிடை செய்கிறதுக்கு ஒரு எவ்வளோ தாமதம் செஞ்சுருக்கோமா தெரியல.
இவ்வளோ தூரம் உதவி செய்யணும்னு மனசு வந்து செய்றீங்களா, ரொம்ப நன்றி.
போ வச்சுட்டு வா.
சரிங்க.
ரைட். வீடு ஃபுல்லா டோட்டல் இல்லை, பூரா போச்சு,
போர்வெல்லாம் நிறைய
சரி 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 சரி. எப்படி நீங்கள் தூங்குறது எப்படி இருக்கே?
பூரா போச்சு.
பள்ளிக்கூடத்தில் படுத்துருக்கு.
சே
வீடு வந்து நம்ம அண்ணன் வீடு, நம்ம வீடு வாடகைக்கு இருக்காங்க.
அப்படியா? எப்படி இது படுத்து எப்படி மீற போகிறாங்க?
நீங்க ஒரு போட்டோ பாத்தீங்க தண்ணி இருந்தது.
குழந்தை
ஆமாம், இந்த வீடு தானா?
பாவம் கஷ்டப்பட்ட பிள்ளை.
அண்ணே, ஒரு அது வரைக்கும் தண்ணி போச்சுங்க, அது வரைக்கும் தண்ணி போச்சு.
அதான் காமிச்சேன் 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 காமிச்சேன்.
இது ஃபுல்லாக ஓடு ஃபுல்லாக அலாண்டு இருக்கு பார்த்தீங்களா?
குடியிருக்கிறவங்களுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு
இந்த பாருங்களேன், இது ஃபுல்லாக தண்ணி நின்றது, சாக்கடை தான் மேலே இருந்துச்சு. அது வரைக்கும் அந்த கம்பி இருக்கே, அது வரைக்கும்.
வேற என்ன செய்ய, போக்கடை இல்லை, வாடகை தான். என்ன செய்ய, வாடகை கொடுத்துட்டு இருக்கணும். நான்
கவலைப்படாதீம்மா, இது மூலமாக ஒரு
இங்கே இருங்க டிவியை புலி, இங்கே டிவி,
லட்சுமணன்
அஜீஸ் டிவி பத்தியா?
டிவியை பாருங்க.
நாகலாபுரத்துல அந்த மைக் செட்டு இதெல்லாம் வச்சிருக்காருல பந்தல்.
டிவி
அப்படியா?
நைட்டி பெட்ஷீட் இல்லை.
இந்தாங்க, போயிட்டு வாங்க.
சகதியை பாருங்க.
இது கொஞ்சம் இதை விட அதிகமாக இருந்துச்சு.
பிஸ்கட் இல்லையா? இன்னொரு பிஸ்கட்.
நீ உங்களுக்கு நீ அங்கேயா?
இந்தாங்க தந்தாப்பா. அப்படி அம்மாட்ட கேளுங்க, உங்க தான் எங்களுக்கு வழிகாட்டி.